வணக்கம்ப்பா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. மேக்ஸ் ஹாய் சொல்லு. ஹாய் மேக்ஸ். ஏன்னா உண்மையிலே வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணுறவங்க ஏர்லி மார்னிங் எழுந்துக்கிறாங்க. இது உண்மை. அது நான் கூட யூடியூப்பில் அது மாதிரி நிறைய இடத்துலலாம் பார்த்தேன். அது வந்து சும்மா ஏதோ சொல்கிறாங்க, எப்போனா பண்ணலாம், எப்போனா சம்பாதிக்கலாம், எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு. அது கிடையாது. ஏர்லி மார்னிங் நீங்கள் 5 o'clock எழுந்து சின்ன வயசுலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா லைஃப்பில் உங்களுக்கு கீழே டவுன் ஸ்டேஜே கிடையாது. உங்களால் வந்து உழைக்கக்கூடிய தன்மை வந்துடும் உங்களுக்கு. இது உண்மையாக, இது வந்து ரியல், இது ரியல். இப்போ நான் வந்து நடுவில் இப்போ பார்த்தது எல்லாமே நான் நினச்சேன் எப்போனா எழுந்துக்கலாம், எப்போ நைட் போகலாம், நான் வேலைக்கு போகலாம், இப்போ ஐடி வந்துருச்சு, நைட் போகலாம், சம்பாதிக்கலாம், 1.5 லட்சம் இல்லை, it is not that. ஏன்னா ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க வேறு லைஃப் ஸ்டைல், அவங்களுக்கு வந்து நைட் ஷிஃப்ட்டு, அவங்க கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் வந்து ஜென்ரலாகவே நம்ம ஜென்ரல் நம்ம இதில் இருக்கவங்க 5 o'clock morning எழுந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு எனர்ஜி இருக்குது, உண்மையாகவே ஒரு எனர்ஜி இருக்குது, செம்மையாக இருக்குது. அப்படியே உள்ளே வந்து எனர்ஜி நல்லா இருக்குது. அதெல்லாம் ஃபீல் பண்ணி பாருங்கள், லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுங்கள் லைஃப்பில். ஏன்னா சக்ஸஸ் வே வந்து முதல்ல ஏர்லி மார்னிங் எழுந்துக்கிறது. அப்போ வந்து ஒரு meditation, half an hour meditation பண்ணிங்கன்னா மைண்ட் எப்பவுமே கிளியராக இருக்கும். மைண்டை எந்த சுச்சுவேஷனும் கிளியராக வச்சுங்க, அது சக்ஸஸ்க்கு ரொம்ப important. First step early morning எழுந்துட்டீங்கன்னா ஒரு மெடிடேஷன் இல்லை ப்ரேயரு, மற்றவங்களுக்கோசம் ப்ரேயர் பண்ணால், இந்த உலகத்துக்கோசம் நீங்கள் ப்ரேயர் பண்ணால் இந்த உலகம் உங்களுக்கோசம் ஏதாச்சும் பண்ணும். அதனால் ஏர்லி மார்னிங் சீக்கிரம் இருந்துங்க. உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்க்கு ஃபஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைங்க. ஆனால் நல்லா நடக்கும். கடன் இருக்குது, நோய் இருக்குது, அது இதெல்லாம் பார்க்காது. ஃபஸ்ட்டு ஏர்லி மார்னிங் நீங்கள் உட்காருங்க, நீங்கள் மற்றவங்களுக்கோசம் ப்ரே பண்ணுங்கள், உங்களுக்கோசம் தானாக கடவுள் அங்கேருந்து ஒரு எனர்ஜி அங்கேருந்து ரிலீஸ் பண்ணுவார். ஏதாவது ஒன்று நடக்கும். வந்த கடன் வழி தெரியாமல் போயிடும். நம்ம சும்மா அப்படியே பொறுமையாக வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், தானாக நடக்கும். எனக்கு அப்போ புரியல, இப்போ தான் புரியுது. எங்கள் அப்பா சொன்னேன்னா ஒரு லூஸ்தனமாக பேசுகிறாரு, தானாக எப்படி நடக்கும், நம்ம தான் எல்லாமே தானாகவே சில விஷயம்லாம் நடக்குது. நம்ம அமைதியாக இருந்தாவே போதும். அப்படியே நிறைய பேர் கடன் வந்து, எனக்கு கூட கடன் வந்து சொல்ல முடியாத கடன், வெளியில் சொல்ல முடியாது. இப்போ ஒய்ஃப் கிட்ட சொன்னால் இவ்வளோ கடன் ஆகுது, வந்த தெரியாத கடன் அப்படியே எப்படி போச்சுன்னே தெரில எனக்கு. இப்போ நான் லைஃப்பில் பீஸ்ஃபுல்லாக இருக்கேன், என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். லைஃப்பில் என்ன இருக்கோ அதை வச்சு வாழ கற்றுக்கிட்டிங்கன்னா லைஃப் சக்ஸஸ் பண்ணலாம். இதுதான் அந்த மந்திரம். அதனால் பொறுமையாக இருங்க, பாருங்கள், ஏர்லி மார்னிங் எழுந்துங்க, அதே உங்களுக்கு லைஃப்பில் சக்ஸஸ் ஆகும். ஃபஸ்ட் ஸ்டெப் பாருங்கள் லைஃப்பில் பாருங்கள், சந்தோஷமாக நல்லா இருக்கும்.